இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் பொய் வீழினும் உன் கழல் விடுவேனல்லேன் விடுவேனல்லேன். தாழிலம் தடம் புனல் தயங்கு சென்னி பேரிழ மதி வைத்த புண்ணியனே புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. நனவினும் கனவினும் நம்ப உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மான் மறவேனம்மான். புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெறி அனல் புல்கு கையவனே கையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. தும்மலோடருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அலற்றாதென்னா அரற்றாதென்னா. கைமல்கு வரிசிலை கணை ஒன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்வேன் சிந்தை செய்வேன். கொய்யனீ நறுமலர் குலாய சென்னி மையனீ மறையவனே மறையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. வெந்துயர் தோன்றியோர் வெறுவுரினும் எந்தாய் உன்னடியலால் ஏத்தாதென்னா ஏத்தாதென்னா ஐந்தலை அரவு கொண்டு அரை கசைத்த சந்தவென் பொடியணி சங்கரனே சங்கரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன் அடியலால் அரற்றாது என்ன என்ன. ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழலெழ விழித்தவனே விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழலல்லால் சிந்தை செய்யேன் சிந்தை செய்யேன். ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே அடர்த்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் பொன்மலர் அடியலால் உரையாது என்ன என்ன. கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அலப்பரி தாயவனே தாயவனே. இதுவோ எமையாலுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது நின் கருணை ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. பித்தொடு மயங்கிவோர் பிணிவரினும் அத்தா உன்னடி அலற்றாது என்ன என்ன. புத்தரும் சமணரும் புறனுரைக்க பத்தர் கருள் செய்து பயின்றவனே பயின்றவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது நின் கருணை ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. அலைப்புனல் ஆவடு துறையமர்ந்த இலைநனை வேற்படை எம்மிரையை எம்மிரையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவார் நலமிசை நிலையிலரே நிலையிலரே. இதுவோ எமையாளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே ஆவடு துறையரணே. திருச்சிற்றம்பலம்.